இயக்கவியல் பொருள்முதல்வாதம் தான் மார்க்சியத்தோட ஆணிவேறு சல்லிவேறுன்னு பார்த்தோம். இயக்கவியல் பொருள்முதல்வாதம்னா என்ன? என்னடா இது உங்களோட பெரிய ரோதனையாக போச்சு. அர்ச்சனை பண்ணலாம்னு கோயிலுக்கு போனால் அங்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு என் பேரும் நட்சத்திரமும் தெரியாதுன்னு பூணூல் போட்ட பூசாரி புரியாத பாஷையில் எதையோ சொல்லி மணி ஆட்டுறான். சரி, சர்ச்சுக்கு போய் நாலு வார்த்தையை கற்றுக்கிட்டு இயேசு சொந்த ரட்சகராக ஏற்று எண்ணெய் சட்டியில் விழாமல் எஸ் ஆயிடலாம்னு பார்த்தா ஒருத்தன் பவர்னு கத்துறான். சுற்றி நிற்கிறவனெல்லாம் முதல்வன் படத்தில் குண்டு வெடிச்சு பனைமரம் பறக்கிறாப்புல பறந்து போய் விழுறானுங்க. தெரியாமல் வந்துட்டோமோன்னு மிரண்டு போய் எல்லாரும் கண்ணை மூணு நேரமாக பார்த்து வீட்டுக்கு ஓடிடலாம்னு பார்த்தா கூட்டத்தில் பச்சை சட்டைக்காரன் ஓடுறான். ஓ லப்ப லப்ப சப்ப சப்ப ஜிம் தலைக்கடி ஜிம்மா ஏ கும் தலைக்கடி கும்மான்னு அந்நிய பாஷையில் பயங்காட்டி வாயில் சரக்க ஊற்றி போதை ஏறுறதுக்குள்ளே தண்ணியில் முக்கி ஞானஸ்தானம் கொடுத்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, கல்லாப்பெட்டியில் காணிக்கையை போட்டுவிட்டு நெக்ஸ்ட் சண்டே மார்னிங் வந்து என்னைய பாரு மகனே, எதுக்கு பாவம் மன்னிக்க சார்ஜுன்னு இருக்கிற காசையும் பிடுங்கவா ஆண்டவரே, ஆளை விடுங்கடா சாமின்னு அளவற்ற அருட்கொடையாளன் அல்லா சாமி ஆண்ட போனால் அந்த ரெண்டு பக்கிகளும் பேசுறது புரியலனா கூட பேசுறதுக்கு மிச்சமாக கொடுக்குற ரியாக்ஷனை வச்சு நம்மளை எப்போ வெட்ட போகிறானுங்கன்னு ஓரளவு கெஸ் பண்ணிடலாம். ஆனால் இங்கிட்டு என்ன பேசுகிறானுங்கன்னு அவனுங்களுக்கே புரியாது. புறவு எப்படி நமக்கு புரியறதுக்கு? அடிவயத்திலிருந்து குரல் எடுத்து அல்லாஹ் அக்பரல்லான்னு சொல்கிறப்பெல்லாம் சாமியை சரணமையப்பா ஞாபகம் வராமல் இருந்தா அல்லா சாமி சரணம். ஸ்கூலு காலேஜு கோயிலுன்னு எங்கிட்டு சுற்றினாலும் ஒரு அளவும் புரியாமல் சோச்சட்டியை கவுத்திட்டு சும்மா கிடந்தவனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு வாதம் மூலம் பௌத்திரம்னு புரியாத பாஷையில் எதையாவது சொல்லி கீழ்ப்பாக்கம் மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு வழியை காட்டுறீங்க. பேசாமல் நான் சேலம் சிவராஜ் சித்தி வச்சு சாலைக்கே போகிறேன், ஆளை விடுங்கடா எப்பான்னு புக்கை திறந்து நாலு பக்கம் படித்தாலே மயக்க மருந்து இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அடிச்சு போட்ட மாதிரி சில வார்த்தைகள் இருக்கிறது உண்மைதான். சீறி வந்த சுனாமிலே சிம்மிங்க போட்ட நமக்கு இந்த வார்த்தைகளெல்லாம் ஏமாத்திரம். சென்னை மதுரவாயல் மீனாட்சி ஆஸ்பத்திரியில் ஒரு 3 வருஷம் வேலை பார்த்தேன். வேலைக்கு சேர்ந்து 2 நாள் கழிச்சு சீப் டாக்டர் ஒருத்தன் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து இந்த ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு விடுன்னு சிரிஞ்சியை கையில் கொடுத்துட்டு போயிட்டாப்ல. நானும் படுக்க வச்சு ஒரே குத்துல எல்லாத்தையும் பஞ்சராக்கி பஞ்சை கையில் கொடுத்து தேய்ச்சி விடு போய் சேருன்னு அனுப்பி வச்சுட்டு பழைய நோக்கியா ஃபோனில் பாம்பு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தேன். சினம் கொண்ட சிங்கமா சீறி வரும் காளையா பாஞ்சு வந்தவன் ஊசி எங்கே போட்டேன்னா நானும் கெத்தா இடுப்பு கீழே போட்டேன் அப்படின்னேன். என்னை மேலும் கீழும் முத்து பார்த்தவன் அதான்டா இடுப்பு கீழே எந்த சைட்டில் போட்ட அப்படின்னா எட்டி பார்க்குறேன். என்னத்தை சொல்ல, தேய்ச்சி விட்டுட்டு போடான்னு நான் காந்தி தாத்தா கோவண மாட்டோம் வெள்ளையா கொடுத்த பஞ்சு விடுதலையை பறைசாற்றி பட்டொலி வீசி பறக்கிற செங்கொடி மாதிரி செவச்செவன் இருக்கு. எனக்கு சம்பவம் மனசில் ஆயிடுச்சு. நம்ம குத்துன குத்துல சக்காளி சட்னி வெளியே வந்திருக்கு. அதில் இட்லியை முக்கி தின்னுட்டு வீட்டுக்கு போகாமல் அந்த பாலா போன பக்கி சீப் கிட்ட போட்டு கொடுத்ததால தான் ஒரு கடமை தவறாத கம்பவுண்டர்கிட்ட வந்து சவுண்டு விட்டு சீப் ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுறான். ஸோ சைலண்டாக இருடா கைப்புள்ளன்னு அவன் அடிச்சு அடித்து கேட்க நான் வாயை திறக்கவே இல்லையே. ஒரு கட்டத்தில் வந்தவன் டயர்டாகி பிபி மாத்திரையை தேடி போயிட்டான். அப்புறம் சாயந்தரம் என்னை தனியாக கூப்பிட்டு, தம்பி நீ குத்துனதில் ரத்தம் வந்ததை பார்த்து நான் டென்ஷன் ஆகல ராஜா, நம்ம தொழிலில் அதெல்லாம் அடிக்கடி நடக்கிறது தான். ஆனால் நான் ஒரு எம்டி டாக்டர், நான் வந்து ஊசி எங்கே போட்டேன்னு கேட்குறப்போ சார் வால் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் இடுப்பு கீழே போட்டேன்னு சொன்ன பார்த்தியா, அதான் டென்ஷன் ஆகிட்டேன். உடம்புல இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு 4 சைட் இருக்குது. 1 மிட் டெல்டாய்டு, இது கையில் போடுறது. 2 வெஸ்டஸ் லேட்டரலஸ், இது தொடையில் போடுறது. 3 வென்ட்ரோ குளூட்டல், இது இடுப்பில் போடுறது. டோர்சோ குளூட்டல், இது இடுப்பு கீழே போடுறது. இப்போ சொல்லு நீ எங்கே போட்ட?
நம்பர் 4, இடுப்பு கீழே போட்டேன். இந்த வாட்டி நான் இடுப்பு கீழே போட்டேன்னு கரெக்டாக சொன்னதை பாராட்டி ஒரு வாரம் லீவு கொடுத்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொன்னாப்புல. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எல்லாரும் என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் பேசிக்கிட்டாங்க. எல்லா சூழ்நிலையும் முன்னாடி வந்து நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் நாமளாக ஒத்துக்கிற வரைக்கும் அது தோல்வி கிடையாதுல்ல மக்கான்னு அல்டிமேட் ஸ்டார் அஜித் சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு வரைக்கும் அதை ஒத்துக்கவே இல்லை. எல்லாம் சரிடா, இப்போ இந்த வீணா போன கதை எதுக்குன்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். ஒவ்வொரு துறையிலும் சில டெக்னிக்கான வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த துறையை பற்றின முழுமையான ஒரு புரிதலுக்கு வர முடியும். எனக்கு பாடம் நடத்தின டாக்டரு சாயந்தரம் வீட்டுக்கு போய் இன்னைக்கு ஒருத்தனை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்ததில் மிட் டெல்டாய்டு சைட்டு ஹெவி பெயினாக இருக்குது, கொஞ்சம் சூடான H2 வச்சு ஒத்தடம் கொடுன்னு வீட்டுக்கார அம்மா கிட்ட சொல்கிறாப்புலன்னு வச்சுப்போம். அவர் காத்தால வேலைக்கு வர்றதுக்கு இடுப்பு சைட்டு இருக்காது. மார்க்சியம்ங்கிறது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தை கற்றுக்கணும்னா சில பல தத்துவார்த்த வார்த்தைகளை நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். கொஞ்சம் எளிமைப்படுத்தலாமேன்னு எதையாவது மாற்ற ஆரம்பித்தா வார்த்தையோட அர்த்தம் மாறிடும், அப்புறம் எல்லாம் சிக்கலாயிடும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொருள் முதல் வாதம்னு இருக்கிறதுல பொருள்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா கல், மண், மரம், செடி, கொடி, இந்த டேபிள், அந்த மேசை, ஏற்று வீட்டு அக்கா வீட்டில் கிடக்கிற ஆட்டு உரல், பக்கத்து வீட்டு பாட்டி வீட்டில் இருக்கிற பழைய மாட்டு வண்டி, இதெல்லாம் தான் பொருள்னு நீங்கள் சொன்னால் தத்துவ ஞானிகள் உங்களை பார்த்து கெக்கப்பக்கன்னு சிரிச்சு போடுவாங்க. ஏன்னா தத்துவத்தில் பொருள் என்பதோட அர்த்தமே வேறு. பொருள்னா என்னான்னு சொல்கிறதுக்கு முப்பாட்ட முருகனாட்டம் மயிலை ஸ்டார்ட் பண்ணி உலகத்தை ஒரு ரவுண்ட் அடித்து வந்து மாம்பழத்தை கேட்டால் கோபமாக இருந்த போராளிங்க கையில் மாங்கொட்டையை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இனிமே எங்கிட்டும் சுத்தாமல் அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன்னு மார்க்சியம் மட்டும் பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். தொடரும்.
இந்த பதிவு யாருடைய மனதையோ மதத்தையோ புண்படுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்படலை. இந்த ஒளிப்புத்தகம் communism என்கிற ஒப்பற்ற தத்துவத்தை அனைவரிடமும் கொண்டு சேர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.